ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள், அதாவது பதினஞ்சு நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு ச சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் துலாத்தில் இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். சூப்பர். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், நல்ல இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். நம்ம நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். பத்தாம் இடத்து அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் மூணாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. ரொம்ப அற்புதங்க. அதையும் தாண்டி நாலில் செவ்வாய் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார்.
இப்படி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருக்கிறது. ரொம்ப இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த பதினஞ்சு நாளும் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க முதல்ல தொழிலை பார்க்கலாம். தொழில் நல்லா இருந்தால் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் சரியாக வந்துடும். தொழில் பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். தொழில் வேளாண்மணிக்கே வேலை பார்க்க முடியாது. தொழில்ன்றது என்ன? சொந்த தொழில். உங்கள் இஷ்டத்துக்கு மூடிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வரலாம். ஆனால் இப்போ அது மாதிரி வர முடியாது. ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏங்க எட்டு மணிக்கெலாம் மூடிட்டு போயிடுவாருங்க. இப்போ என்ன தெரியல, பத்து மணி வரைக்கும் இருக்காங்க ராத்திரி. காலையில் பத்து மணிக்கு தான் வருவார், இப்போ எட்டு மணிக்கெலாம் வந்துடுறார் அவர் அப்படின்றாங்க. ஓப்பனிங்கும் சீக்கிரம் பண்ணுறாரு, க்ளோசிங்கும் லேட் ஆகுது அப்படிங்கிறார். அப்போ இன்வால்மெண்ட்டு இருக்குது. பத்தாம் இடத்தில், அதாவது பத்தாம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தாலோ அது அப்படியே கிரகங்கள் தானங்க நம்மளை வந்து இயக்குது. அப்போ வேலை பளு வந்துடும். தொழில் பண்ணுறவங்களுக்கு வேலை பளு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இன்புட்டு இருந்தால் அவுட்புட் சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், பத்துக்குடைய சுக்கிரன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். சூப்பர் தானே. அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், மியூசிக் மியூசிக் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், பின்னணி பாடகர்கள், கவிஞர்கள், நாடக நடிகர்கள், அதில் டெக்னீஷியன்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த பதினஞ்சு நாளும் வேலைவாய்ப்பு சூப்பராக அமைய போகுதுங்க. வேலைவாய்ப்பு அமையுது மட்டும் இல்லை, ரெட்டிப்பு வேலைவாய்ப்பு கிடைக்கும். பகலில் ஒரு டியூட்டி, நைட்டு ஒரு டியூட்டின்ற மாதிரி ரெண்டு டியூட்டி கூட பார்ப்பீங்க. ரெண்டு படத்து, ரெண்டு தொலைக்காட்சியிலையோ சீரியல்லையோ நீங்கள் அசைன் பண்ண சைன் பண்ணுவீங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ப பண்ணுறதோ ரெண்டு சீரியல் ப பண்ணுறதுக்கான நிலை ஏற்படும். அப்போது ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இது மட்டும் இல்லை, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு தயாரிக்க தயாரிப்பாளர்கள், அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க வீட்டுக்கு, அழகு ஒப்பனை நிலையங்கள், திருமணத்துக்கு ஒப்பனை மேக்கப் பண்ணக்கூடியவர்கள், சினிமா மட்டும் இல்லை திருமணத்துக்கே இப்போ பண்ணுறாங்களே இவங்க எல்லாருக்கும், ஏன் ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர் எல்லாருக்கும் பொற்காலம், உங்கள் காட்டில் மழை. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலையில் மும்முரம், நல்ல ப பண வரவு வரப்போகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அரசு உத்தியோகம், தனியார் துறை பாருங்கள். இந்த செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். செவ்வாயும் பார்க்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரம், ரசாயனம், மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவு, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, வருமானம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், பாராட்டுதல் கிடைக்கும். மேலிடத்துலையோ இல்லை சக ஊழியர்கள்கிட்டேயோ பப்ளிக்கிட்டேயோ கண்டிப்பாக ஒரு நல்ல பேரு புகழ் கிடைக்கக்கூடிய தருணம். இதையும் தாண்டி இந்த ராகு கேது பிடியில் இந்த சிம்ம ராசி அமைந்திருக்கிறது. இப்போ ஓம் அமிர்த ராகுவே போற்றி ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். கவுண்டிங் பண்ண வேணாங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஐநூற்றி எட்டாக இருக்கட்டும், அறுபத்தி எட்டாக இருக்கட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி எட்டாக கூட இருந்துட்டு போட்டோம். எவ்வளோ நாளும் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு பக்க விளைவு இருக்குங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். வைப்ரேஷன் உண்டு, அது நல்லது நடக்கும். ராகு கேதுவை கெட்டியமாக பிடிச்சிக்கங்க. ஏன்னா கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வந்து வரும், பிரிவினை வரும், பிரச்சனை வரும், இப்போ கோர்ட்டு கேஸு கொஞ்சம் வம்பு வாய்த பிரச்சனையெல்லாம் வரும். விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனால் தான் இங்கே ஜெயிக்க முடியும். இல்லைன்னா தோற்றுருவீங்க. வீட்டில் தோத்துட்டீங்க, அதாவது வீட்டில் தோத்துட்டீங்கன்னா வெளியில் ஜெயிச்சிருவீங்க. அதான் லாஜிக். நண்பர்கள் பார்த்தா நல்லது பண்ணணும்னு வருவாங்க கட்சியில், அவங்களால பிரச்சனை வரும். இருந்தாலும் முகம் முகம் சொல்லு சுளிக்காதீங்க, கோவப்படாதீங்க, வீண் சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. நண்பருக்குன்னு சாதாரண விஷயமா? அவங்கள இழந்துடக்கூடாது. பொருளை இன்றைக்கி இழந்தால் நாளைக்கு சம்பாரிச்சிடலாம். ஆனால் நண்பரை இழந்தால் அப்புறம் எங்கே எப்படிங்க உங்களுக்கு இன்னொரு நண்பர் அதுக்கு ஈக்குவலாக கொண்டு வர முடியுமா? அதனால் நண்பர்கள்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பாருங்கள், அவர் உங்களுக்கு கேட்காம செய்வாங்க. உங்கள் பார்ட்னர் அவரை கே இது கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு நீங்கள் தொழில் பண்ணுவீங்க. இதெல்லாம் இப்படிலாம் தலைக்கு தலை பெருத்தனமாக இருந்தால் எப்படிங்க கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும்?
ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும், ஒரு கோஆப்ரேஷன் இருக்கணும். அப்போ தான் கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும். அதாவது விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைங்க. அவர் ரொம்ப கொட்டுறாருன்னா நமக்கு குனி குனி இருக்கும்போது எவ்வளோங்க கொட்டுவார் அவர். அடிக்கிறவனும் அடிக்க மாட்டான். அதுபோல் அவர் வந்து உங்கள் பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் இதுவாக நடந்துக்கிட்டாலும் நீங்கள் பணிவாக போயிட்டீங்கன்னு வைங்க, அவரே ஆச்சரிய போய் என்ன இருந்தாலும் நடிக்கிறாங்களா இல்லை என்ன இப்போ கோபம் வர காணும் அவனுக்கு அப்படின்னு அவரு தாழ்ந்து போயிடுவார். தாழ்ந்தார் தங்கம். இதுதாங்க நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் இந்த ராகு ஏழில் இருக்கிறது, வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளியூர் போகணும்னு தயாராக இருக்கிறீங்க பாருங்கள். படித்து முடித்த இளைஞர்கள் தாராளமாக போகலாம். நல்ல சம்பாத்தியம், சிறப்பாக சம்பாதிப்பீங்க, ஒன்றும் குறை இல்லை. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான நேரம். Electrical, electronical goods, computer, computer spare parts, இதெல்லாம் டிவி, ஃப்ரிட்ஜு, இது போல் ப்ராடக்ட் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், சேல்ஸ்மேன் எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மொழி தெரியாத அன்பர்களிடம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஏழில் ராகு இருக்குது, தேவையில்லாமல் பிரச்சனை வரும். எட்டாம் இடத்துல சனி இருக்குது, அஷ்டமத்தி சனி போயிட்டுருக்கு. ஆனால் குரு பார்க்குது, பயப்பட வேண்டாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். அந்த சனி பகவானுடைய ஸ்லோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். தலைக்கு வர தலைப்பாட போகும். ஆனால் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, குரு உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்குறார். ஒரு பிரச்சனையும் வராது, ஒரு பயமும் தேவையில்லை. எட்டாம் இடம் அசிங்கம் அவமானம் வராது. குரு உத்தரவாதம் கொடுப்பார். அப்போ தொழில் சிறப்பாக இருக்க போது, வருமானம் சிறப்பாக இருக்க போது, ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் வச்சு வச்சுக்க வேண்டாம். பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச வேண்டும். அது அலுவலகமாகட்டும், வீடாகட்டும், வெளியில் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்த போதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புதன் மூணாம் இடத்தில் இருக்கிறது நல்ல ஒரு வருமானத்தை காட்டுகிறது. எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும் என்று கண்டிப்பாக பறைசாற்றுகிறது. இந்த சிம்ம ராசியில் இரண்டு மூன்று நான்கு தேதிகள், அதாவது இந்த பதினஞ்சு நாளில் மூணு நாள் சந்திராஷ்டமம், நவம்பர் ரெண்டு, நவம்பர் தேர்டு, நவம்பர் ஃபோர்த், இந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதாவது வேலை பார்க்குற இடத்துல வேலை, இன்றைக்கி சந்திராஷ்டமம் இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், தலைக்கு வர்றது தலைப்பா. நீங்கள் சுதந்திரமாக நினச்சிப்பீங்க. யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணணும்னு வந்தாலும் என்ன சார் வேணும் சொல்லுங்கள் நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் பணிஞ்சு போயிட்டீங்கன்னா அவன் ஃப்ளாட் ஆகிடுவான். அதுதான் சுதந்திரமாக நடந்துக்கிறதுங்கிறது அதுதான். மற்றபடி நீங்கள் ராகு கேதுவுக்கு வழிபாடு பண்ணுங்கள், துர்கைக்கு வழிபாடு பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆளக்கூடியவர்கள். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் முன்னோர்களுடைய போட்டோ, உங்கள் அப்பா அம்மா போட்டோ, பெரியப்பா சித்தப்பா முன்னோர்கள் தாத்தா பாட்டி அப்பா வகைரா அம்மா வகைரா எல்லா போட்டோவும் நீங்கள் ஹாலில் மாட்டலாம். நீங்கள் முன்னோர்களை வழிபாடு, அதாவது நீங்கள் வெளியில் வரும்போது முன்னோர்கள்லாம் பார்த்துட்டு சேவிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் காரிய வெற்றி, ஜகத்தை ஆளக்கூடிய திறன் உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. பூரம் ஆண்டாள், ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்க. அப்போ ஆண்டாள் வழிபாடு அப்படின்னு சொன்னால் ஆண்டாளுடைய போட்டோவை உங்கள் ஹாலில் மாட்டி வைக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் ரூமில் வைக்கலாம். இதெல்லாம் போட்டுதுன்னா வைப்ரேஷன் கிடைக்கும், வருமானம் பண வருவாய்க்கான ஒரு நிலையை நம்ம சொல்கிறோம். அடுத்தது உத்தர நட்சத்திரம் சார். உத்தர நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம், தோஷமில்லாத நட்சத்திரம் சார். ஐயப்பனுடைய போட்டோவை மாட்டுங்க சார், உங்கள் வீட்டில் மாட்டுங்க, ஆஃபீ ஆஃபீஸ் ரூமில் மாட்டுங்க, அதே நேரத்தில் சாமி ரூம்லேயும் வைங்க, ஹால்லேயும் வைங்க, தப்பே கிடையாது. நீங்கள் எங்கெல்லாம் திரும்பி பார்க்குற இடம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இப்போ ஐயப்பனை வைங்க, வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தோக்கிறதுக்கான வழி வழியே இல்லை. நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.